Hello friends, welcome Relax Medai. Happy Pongal to all. இப்போ வந்து மல்டிப்ளிகேஷன் வந்து சிம்பிள் Trick பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போ 99 போட்டுட்டு முன்னாடி எந்த நம்பர்னாலும் நம்ம சிம்பிளாக மல்டிப்ளை பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நம்பர் ரெண்டு நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கிறணும். 9 2s are 18 போட்டுட்டு மீதி என்ன 9 இருக்குது, அந்த 9ஐ நடுவில் போட்டுறணும். அவ்வளோதான். அடுத்து அதே மாதிரி தான் 9 5s are 45, நடுவில் இங்கே ஒரு 9 இருக்குது, அந்த 9ஐ போட்டுறணும். 9 7s are 63, அப்போ 6 3 போட்டுட்டு இங்கே 1 9 அதுதான் போடணும். அதே மாதிரி தான் 999 49 59 எத்தனை வந்தாலும் அதே மெத்தட் தான். 9 6 are 54 போட்டுட்டு இங்கே ரெண்டு 9 இருக்கிறதுனால நடுவில் ரெண்டு 9 போட்டுடணும், அவ்வளோதான். அப்போ 9 8s are 72, 72 போட்டுட்டு இங்கே 3 9 இருக்குது, அதனால் 3 9 நடுவில் போட்டுடணும். சிம்பிளாக இருக்கா? பாய்.